என்று அறியாமல் பாடினாரே. மகனே, உலகம் மீட்படைய அன்று உன்னை நான் தாரை வார்த்தேன். இன்று நீ அல்லவா என்னை உலகிற்கு தாயாக தாரை வார்த்தாய்.
அம்மா, அழாதீர்கள் அம்மா, என்னால் தாழவில்லை. நீங்கள் அல்லவா எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். நீங்கள் மனமுடைந்தால் பிள்ளைகள் நாங்கள் எங்கு செல்வோம்?
சிந்தனை. திருமகனின் உடலை விட்டு உயிர் சென்ற பின் அந்த உடல் அடக்கம் செய்யப்பட இறக்கப்படுகின்றது. அவரது தாய் மரியாவின் கரங்களில் சற்று நேரம் ஒப்படைக்கப்படுகின்றது. கழுமரம் ஓய்வடைந்தது. தலைமகனின் உடல் உழுத நிலம் போல் ஆனது. உடலை விட்டு உயிர் பறவை பறந்து போனது. உலகம் வாழ தன் சொந்த இல்லம் விட்டு இறையாட்சி சென்ற புதிய எல்லையை தேடி சென்ற பறவை சிறகொடிந்து உடல் மடிந்து கிடக்கின்றது. காற்றையும் புயலையும் அடக்கிய கைகள் அடங்கிவிட்டன. கடல் மீது நடந்த கால்கள் நடப்பதை மறந்துவிட்டன. அடக்க பயணம் தொடங்கியது. துயர்மிகு கல்வாரியிலிருந்து நீண்ட துயில் கொள்ளும் கல்லறைக்கு. இது சேயின் அமைதி பயணம். தாயின் மொழிகளோ மௌனம். அது வியாகுலத்தின் சாகரம். பெத்தலையின் கொட்டிலில் அன்று கேட்டது ஒரு தாலாட்டு. எருசலேமின் கல்வாரியில் கேட்கிறது ஒரு துயர் பாட்டு. அன்று ஊர் முழுவதும் கேட்டது மகனை ஆற்றிய பேச்சு. இன்று உலகம் முழுவதும் அது அடங்கி போச்சு. அன்று தன் மகன் சென்ற இடமெல்லாம் அதிசயங்கள் நடந்தன. இன்று கொலையுண்ட மகனோடு வியாபித்து நிற்கின்றன வியாகுலங்கள். நெருப்புக்குள் நெடும் தவம். இரண்டு நெஞ்சங்கள் உலக மீட்புக்காக சிலுவை அடியில் தஞ்சம். சில துன்பக்களங்கள் நீங்குவதில்லை, பருகிடத்தான் வேண்டும். சில சிலுவைகள் அகலுவதில்லை, சுமந்திடத்தான் வேண்டும். சில தருணங்கள் முடிவதில்லை, அவற்றை கடந்திடத்தான் வேண்டும். அன்னை மரி இதை அறிந்திருந்தார். இதோ உமது அடிமை என்றாரே. இறுதி வரை இறைவனின் சித்தம் செய்திட துணிந்தாரே. அது நம்பிக்கையின் எக்காலம், புதிய வாழ்வின் எதிர்காலம்.
ஜெபம். இயேசுவே, உமது பிரமாணிக்கம், உமது பற்றுறுதி எனக்கு வெளிச்சத்தை கொடுக்கட்டும்.
உமது பெருமானிக்கும் பற்றுறுதியும் எனக்கு ஊக்கத்தை கொடுக்கட்டும்.
தாயே, உம் அன்பின் பிரவாகம் என்னை நிரப்பட்டும்.
தாயே, மன்னிப்பு பிரவாகம் கொடுக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் கடவுளின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறுவார்களாக.
ஆமென்.
ஆமேன்.
ஏ பின்னாடி வாடா.
திருவிழா கால் இல்லையா? ஒன்றும் இல்லை.
உயிரின் மூச்சா அக்கல்லறை மூன்று நாள் மேலே உள்ளே இருந்தாரோ யூதா இறைவாக்கினர் போல். வேதனையில் நாம் நெஞ்சோராம் இறைவன் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவார். மகிழ்வோடு உயிர்த்துமது வருகைக்கு வந்திட தந்திடும் உமது ஆசை. மகிழ்வோடு உயிர்த்துமது வருகைக்கு வந்திட தந்திடும் உமது ஆசை.
முடிவில்லா பயணத்தின் பதினான்காம் நிலை.
இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம்.
பறவைகளுக்கு கூடும் நரிகளுக்கு வலையும் சொந்தம். மரங்களுக்கு மண்ணும் வானுக்கு நிலவும் நீருக்கு நதியும் சொந்தம். விலங்குகளுக்கு காடும் மனிதர்களுக்கு நாடும் சொந்தம். இப்படி எவை எவைகள் எவை என்று அவற்றை சொந்தமாக்கிய இறைமகனுக்கு மண்ணுலகில் சொந்தமாக ஏதுமில்லை. பிறந்தது மாடுகளுக்கு சொந்தமான தொழுவத்தில், வாழ்ந்தது விலங்குகளுக்கு சொந்தமான காட்டுப்பகுதியில், இறந்தது வான்வெளியில், அடக்கம் செய்யப்பட்டது மாற்றானின் கல்லறையில். நரிகளுக்கு குகைகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு. ஆனால் மணுமகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை என்றாரே, அவ்வாறே ஆறடி நிலமும் சொந்தமில்லையே. அவரின் பாதையில் அன்று
கல்லறையில் அவனை இழுத்து போட்டு அதன் மேல் மூடுகின்ற கல்லுக்கு அரசாங்க முத்திரையிடுங்கள். இல்லையெனில் அவனது சீடர்கள் வந்து தூக்கிச் சென்று உடலை மறைத்து விட்டு இயேசு உயிர்த்து விட்டார் என்று தம்பட்டம் அடிப்பார்கள்.
ஆமா ஆமா, வைக்கின்ற முத்திரை வலுவாக இருக்கட்டும். எப்படி உயிர்த்தெழுவான் பார்க்கலாம்.
நண்பர்களே, உறங்காமல் விழித்திருக்க வேண்டும். இல்லையேல் தலைமை குரு நம்மை கண்டித்து விடுவார்.
இவர் வாழும்போது நீதிமானாகத்தான் வாழ்ந்தார். தாம் சொன்னபடி இவர் உயிர்த்து விட்டால் மக்கள் நம் தலைமை குருவையும் நம்மையும் தொலைத்து விடுவார்கள்.
சிந்தனை. கல்லறை தருவது இருள் மூடிய நீண்ட நித்திரை. அது நிரந்தர வாழ்வுக்கான மெல்லிய தொடுந்திரை. இங்கே காலங்கள் கடந்த கடவுளுக்கும் கல்லறை. இயேசு அதில் சற்றே துயில் கொள்கிறார். கல்லறைக்குள் விதைக்கப்படுகிறார். புதைக்கப்படுவதற்கும் விதைக்கப்படுவதற்கும் வேறுபாடு உண்டு. புதைக்கப்படுவது மண்ணுடன் மண்ணாகிறது, விதைக்கப்படுவது உயிர்க்கிறது. இயேசு விதைக்கப்பட்டார். மூன்று நாட்கள் உறக்கம் தொடரும். மூன்றாம் நாளில் எக்காளம் ஒலிக்கும். அப்பொழுது கல்லறையின் கதவுகள் முன்பக்கமாய் திறக்கும். மூடியிருந்த பெரிய கல் ஒன்று புரண்டு படுக்கும். விடியலுக்கு தூரம் இல்லை. இறந்த இயேசு உயிர்த்தெழுவது பொய்யாவதில்லை. சொன்னபடி இயேசு உயிர்த்தெழுவார். மறைநூல் அப்போது தெளிவாக விளங்கும். உயிர்த்தவர் இறைமகன்தான் என்று உலகுக்கு தெரியும். உடல் கொண்ட கல்லறை முற்றிலும் வெறுமையாகும். அதுவே அவரது உயிர்ப்புக்கு முதல் சான்றாக மாறும். அடக்கம் செய்யப்பட்டிருந்த கல்லறை திறந்திடும். அங்கிருந்து இயேசுவின் உயிர்ப்பு பிறந்துவிடும். நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிறேன் இருக்கிறேன் என்றாரே, அவர் உயிரின் ஊற்றல்லவா, வாழ்வின் வழியல்லவா? கல்லறை அமைதியில் இளைப்பாறியது. காரணம், கடவுளே அங்கு சற்று துயில் கொண்டார். கல்லறை தன்னை குறித்து பெருமை கொண்டது. ஏனெனில் படைத்தவரே சில நாட்கள் அங்கு குடிக்கொண்டார். கல்லறை தன் உறக்கத்தை நிறுத்தி கொண்டது. ஏனெனில் அதுவே அவரது உயிர்ப்பின் காட்சியாய் நின்றது, உயிர்ப்புக்கு சாட்சியாய் வென்றது. அன்று படகில் களைப்புற்று துயில் கொண்ட இயேசு எழுந்து புயலை அடக்கியது போல கல்லறையில் துயில் விட்டு எழுந்து சாவை அடக்கி விடுவார். அவரது துயில் கலையும். விடிவெள்ளி உதிக்கும் முன் ஆதவனின் ஒளி உதிக்கும். நம்பிக்கையின் எக்காளம் கேட்கும். வானோர்களின் படைத்திரள் இறங்கும். விண்ணகம் மகிழும். மண்ணகம் உயிர்ப்பின் மாட்சியை காணும்.
ஜெபம். இயேசுவே, உமது இறப்பு உயிர்ப்பில் விடிகிறது.
இயேசுவே, உமது இறப்பு உயிர்ப்பில் விடுகிறது.
உமது சிலுவை மாட்சி அடைகிறது.
உமது சிலுவை மாட்சி அடைகிறது.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பையும் உயிர்ப்பையும் நாங்கள் அறிவிக்கின்றோம், மகிழ்வுடன் எடுத்துரைக்கின்றோம்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பையும் உயிர்ப்பையும் நாங்கள் அறிவிக்கின்றோம், மகிழ்வுடன் எடுத்துரைக்கின்றோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தால் இளைப்பாறுதல் அடைவார்களாக.
ஆமென்.
அனைவரும் முழங்கால் படியிடுவோம். இறுதி ஆசிற்கு முன்பாக நம் முன்பு வைக்கப்பட்டிருக்கிற மரித்த ஆண்டவருடைய உடலானது அந்த சுரூபம் அர்ச்சிக்கப்பட இருக்கிறது. அதற்கு பிறகு திருச்சிலுவை ஆசீர் உங்களுக்கு வழங்கப்படும். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணை மண்ணை படைத்தவர். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, என் அன்பு திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசுடைய பாடுகளையும் இறப்பையும் நினைவு கூறுகிற இந்த நாளில் அவருடைய மரித்த உடலடங்கி இந்த சுரூபத்தை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தமை தாழ்மையாய் வேண்டுகிறோம். இதை தொட்டு ஆராதிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எம் ஆண்டவர் இயேசு எங்களுக்காக கொண்டு வந்த மீட்பை நாங்கள் நினைவு கூர்ந்து அவருடைய அன்பின் சாட்சிகளாய் நாங்கள் இந்த மண்ணுலகில் வாழ வேண்டும் என்கிற வேட்கை எங்களுக்கு தருவதாக, அவருடைய பாடுகளை எங்களுக்கு நினைவுபடுத்துவதாக, இந்த பாடுகளில் எழுகிற அவருடைய ஆழமான அன்பை எங்களுக்கு நினைவுபடுத்துவதாக, இந்த சுரூபம் ஸ்தாபிக்கப்படுகிற இடத்திலும் இதை ஆராதிக்கிறவருடைய உள்ளத்திலும் உடைய தெய்வீக பிரசன்னமும் திருமகனுடைய அன்பும் ஆசீரும் நிறைவாய் கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் சுரூபத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகி போகிறேன். எந்த மனம் உன் நினைவை பாட கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன், இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வருவாய் வருவாய் அருள் புரிவாய், கண்ணை மூடினேன் உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன் முகம் கண்டேன்.
திருத்தந்தையினுடைய கருத்துக்களுக்காக ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தை பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்ட உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே இறைவனின் தாய், பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென். கிறிஸ்துவின் அன்புக்குரியவர்களே, நீங்கள் அமர்ந்திருக்கிற இடத்திற்கு அருகிலேயே திருச்சிலுவை ஆராதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. முத்தி செய்கிற பொழுது நீங்கள் இடுகிற காணிக்கை ஆண்டவர் இயேசு வாழ்ந்த புனித ஸ்தலங்களை பராமரிப்பதற்காக அனுப்பி வைக்கப்படுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறோம். ஆகவே நீங்கள் கொடுக்கிற தாராள காணிக்கை ஆண்டவருக்கு அது பயன்படுகிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அன்புக்குரியவர்களே, இந்த சிலுவை பாதையின் பொழுது நீங்கள் கைகளில் பிடித்து வைத்திருக்கிற திருச்சிலுவை, நீங்கள் சுமந்து வந்த உங்களுடைய கருத்துக்களுக்காக கொண்டு வந்த சிலுவைகளை தயவுசெய்து போகிற பொழுது கல்வாரி மலையில நம்முடைய மலை கீழே இருக்கிற கல்வாரி நீங்கள் அந்த சிலுவைகளை ஒப்பு கொடுத்து வைத்து விட்டு செல்லும்படியாக உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒவ்வொரு சிலர் ஆங்காங்கே வைத்து விட்டு போகிறீர்கள், தயவுசெய்து அது கல்வாரி மலைக்கு அருகில் வைத்து விட்டு செல்லுங்கள். அதே போன்று அன்புக்குரியவர்களே, இன்று மதியம் மூன்று மணிக்கு திருச்சிலுவை ஆராதனை திருவிருந்து வழிபாடு பங்கு ஆலயத்தில் நடைபெறும். நேரத்தோடு இறை மக்கள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆலை மணி அடிக்க மாட்டோம், அறிவிப்புகள் எதுவும் இருக்காது. ஆகவே நீங்களாகவே நேரத்தோடு வந்து பங்கெடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆண்டிலிருந்து இந்த திருச்சிலுவை ஆராதனை முடிந்தவுடனே மரித்த ஆண்டவருடைய உடலானது குறுக்கு தெரு வழியாக பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டு நாளை வரை ஆலயத்தில் ஆராதனைக்காக வைக்கப்படும். அவ்விறை மக்கள் பங்கெடுக்கும்படியாக, குறிப்பாக இந்த பவனியில் பங்கெடுக்க வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அன்புக்குரியவர்கள், இந்த நாளில இந்த திருச்சிலுவை நாம் திருச்சிலுவை பாதையை நாம் சிறப்பாக செய்திட உதவி செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். சிறப்பாக இதை கடித்து நடித்து காட்சிப்படுத்தி இருக்கிற அத்தனை கலைஞர்கள், வழிநடத்திய கலைக்குழு உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றி. அதோடு ஒவ்வொரு ஸ்தலங்களையும் நாம் தியானிப்பதற்கு அதை ஒருங்கிணைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாசித்தளித்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். அதோடு கூட இந்த திருச்சிலுவை பாதை முழுவதையும் நம்முடைய சொந்த பந்தங்கள், உறவுகள் வெளியூரில் இருந்தாலும் பங்கெடுத்து பயன்பெறுவதற்கு இதை நேரடி ஒளிபரப்பு செய்த CarmelMediaEleyankanni உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. நிறைய பேர் இந்த நாளில் வேலை செய்திருக்கிறார்கள். அதற்கு அத்தனை பேருக்கு நன்றி சொல்கிறேன். சிறப்பாக நமக்கு தேவையான கேமரா மற்றும் ட்ரோன் அளித்து உதவி செய்த சானா ஸ்டுடியோ உரிமையாளர் நவீன் மற்றும் குழுவினருக்கு சிறப்பு நன்றி. இந்த கார்மேல் மீடியாவில் இருந்து உதவி செய்த அத்தனை நல்லவர்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளில் வழிநடத்திய சொன்ன மெர்வின் மற்றும் அவரது குழுவினருக்கும் நன்றி. மேலும் சிறப்பாக அன்புக்குரியவர்களை இதெல்லாம் ஒருங்கிணைத்து உதவி செய்திருக்கிறேன் திருவாளர் டோமினிக் மற்றும் அவருடைய குழுவினருக்கு என்னுடைய நன்றி தெரிவிக்கிறேன். பாடல் குழுவினருக்கு நம்முடைய நன்றி தெரிவிக்கிறேன். இந்த நாள் உண்மையிலேயே நமக்கு நிறை பலன் அளிக்கக்கூடியதாய் அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாளை காலை இரவு பத்து முப்பது மணிக்கு பாஸ்கா திருவிழிப்பு வழிபாடு ஆரம்பமாகும். நாளை பாஸ்கா திருவிழிப்பு வழிபாட்டில் வாசகம் வாசிக்க பெயர் கொடுத்தவர்கள் விரும்புகிறவர்கள் இன்று திருச்சிலுவை ஆராதனை முடிந்தவுடன் மாலை ஐந்து மணிக்கு என்னை சந்திக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வாசகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தயவுசெய்து வராதவர்களுக்கு கொடுக்கப்பட மாட்டார். நான் தயவுசெய்து வந்து பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்று எடுக்கப்பட்ட இந்த திருச்சிலுவை பாதையினுடைய நிகழ்வுகள் அனைத்தும் இன்று மாலை நம்முடைய CarmelMediaEleyankanni யூடியூப் சேனலில் மீண்டும் ஒளிபரப்பாகும். அதனால நீங்க யூடியூப் சேனல்ல போய் கார்மேல் மீடியா என்று சொல்லி நீங்க டைப் பண்ணா நம்முடைய இந்த ஒளி இந்த சிலுவை பாதை உங்களுக்கு வரும். நீங்கள் மீண்டும் அதை பங்கெடுக்க விரும்புகிறவர்கள் பயன்பெறும்படியாய் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் இந்த நாளில் நமக்கு தேவையான முன்னேற்பாடுகளை இந்த மீடியாவின் வழியாக முன்னேற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிற செல்வன் ஜேம்ஸ் அவர் மற்றும் அவருடைய குழுவினருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிக்கிறேன். மேல் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் சுத்த போசனமும் ஒரு சந்தியும் அனுசரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே தயவுசெய்து இந்த நாளில் நம் ஆடம்பரங்களை குறைத்து நாம் ஒரு ஆண்டவர் இயேசுனுடைய இறப்பை அனுசரிக்கிறோம் என்கிற அந்த சிந்தனையோடு நாம் துக்க உணர்வோடு இந்த நாளில் அனுசரிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நாளில் நமக்கு திருச்சிலுவை பாதைக்கான ஒளி ஒளி அமைத்து கொடுத்திருக்கிற குமார் சவுண்ட் சர்வீஸுக்கு நம்முடைய சிறப்பான நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். உதவி செய்த தன்னார்வ பணியாளர்கள் நிறைய பேர் ஒழுங்குபடுத்தி இந்த திருச்சிலுவை பாதையில் பங்கெடுக்க உதவி செய்தீர்கள், அவர்களுக்கும் நன்றி. மேல் அன்புக்குரிய ஒரு வாகனத்தினுடைய சாவி என்னிடம் இருக்கிறது. யாராவது தொலைத்தால் இந்த வாகனத்தினுடைய பெயர் சொல்லி இந்த சாவியை பெற்றுக்கொள்ளும்படியாய் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
எங்கண்ணா ஆஃப் பண்ணோம்?